நெல்லிக்குப்பத்தில் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கடலூர் அடுத்த நெல்லிக்குப்பத்தில் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க தலைமை நிலைய செயலாளர் ராஜசேகர் மற்றும் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நெல்லிக்குப்பம் புஷ்பராஜ் தலைமையில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அனைவருக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் குமார், வினோத் குமரன், ரம்யா, தமிழ்வேந்தன், பிரபு, கமலக்கண்ணன், தமிழரசன், பார்த்திபன், ஆகாஷ், கதிரவன், ரஞ்சித்குமார், சுகன்ராஜ், ராஜேஷ், சுபாஷ், சிலம்பரசன், அள்ளிமுத்து, விஜய், சூரி, சாஸ்தா, ஐயனார், பிரகாஷ், ஆறுமுகம், அசோக், அருண், பலராமன், ரகு, சிபி, மதன், கோபி, ஆனந்தகுமார், கீர்த்திவாசன், ஸ்ரீநாத், திருமூர்த்தி, தமிழ், ஜீவினேஷ், ஜீவா, தினேஷ் என பலர் கலந்து கொண்டனர்.